ஒருவேளை இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை நோக்கியோ ஒரு இளைஞர் படை பெருசாக ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த இடங்கள்ல மாற்றம் சொல்கிறது நிகழலாம். ஆனால் அதுக்கான சதவீதங்கள்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக குறைவாக இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம், இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா மற்ற தொகுதிலாம் இப்போ மூன்று முனை போட்டியில் கண்டிப்பாக அதிமுக கூட்டணி வெல்லுது, 4 முனை போட்டியில் திமுக வெல்லுது. இந்த தொகுதியில் மட்டும்தான் எப்படி ஆகுதுன்னா, நீங்கள் 4 முனை போட்டி இருந்தாலும் திமுக உறுதியாக வெல்லுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. 3 முனை போட்டியாக இருக்கும்போது அங்கே போட்டி தீவிரமாக இருக்கும். நீங்களா நானான்ற ஒரு போட்டி தீவிரமாக இருக்கிற ஒரு தொகுதியாக தான் கலாய்வும் கடந்த கால முடிவுகளும் நம்மளுக்கு சொல்லுது. அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதான் ஆய்வுகளை பொறுத்தவரையிலையும் கண்டிப்பாக இந்த இடத்த திருவள்ளூர் மக்களை பொறுத்தவரையிலும் திமுகட்ட தொடர்ந்து இந்த அதிகாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கள ஆய்வுலையும் திமுக தக்க வச்சுக்கும் இந்த இடத்த அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எவ்வளோ பெரிய எதிர்கூட்டணி சேர்ந்தாலுமே அந்த இடத்துல திமுக வெற்றி பெறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நாங்கள் கள ஆய்வுலேருந்து எடுத்த ஒரு தகவல். இந்த மாதிரி தொடர்ந்து அரசியல் களங்களை பற்றியும் அரசியல் தேர்தலை சந்திக்கிற விதங்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டாக பதிவு செஞ்சுக்கிட்டே வாங்க. அடுத்த தொகுதியை விரைவில் உங்களோட சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.